சின்ன பையன், நான் ரோட்டில் பெருக்கிட்டு வரேன், நான் பெருகின்னு போகிறேன், வந்து பைக்கை ஓரம் கட்டுறான். சரி ஓரம் கட்டுறான், தம்பி கொஞ்சம் ஓரம் போப்பா, நான் மண்ணை அடித்து தள்ளுறேன். அவன் உடனே ஜிப் என் கிட்ட வந்து இப்படி இப்படின்னு தலையாட்டி எனக்கு ரொம்ப என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியலங்க. எனக்கு ரெண்டு பசங்க இருக்குது, சின்ன பையன் கையில் வச்சு இந்த கொம்பு எடுத்து சரியான அடி அடிச்சிட்டேன். நான் அவனை அடிச்சிட்டேன். எனக்கு மனசு ரொம்ப வேதனையாக, அப்போ கை கால்லாம் வட வடன்னு பதற எடுத்துச்சு. குழந்தைங்க மாதிரி ஆச்சு அது புள்ள இப்படி பண்ணிச்ச. தூய பணியாக இருக்குது. அடையாரில் ஒரு அஞ்சு வருஷமாக வேலை செஞ்சுன்னு இருக்கேன். நைட்டு வேலை தான், நைட் ஷிஃப்ட்டு. ஆனால் ஒரே எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. நாங்கள் நல்லா இந்த வே ரொம்ப கஷ்டத்தில் தான் நாங்கள் இந்த வேலைக்கு வந்தோம். நான் இந்த கொரோனா டைமில் எங்கேயும் வேலை கிடைக்காத இந்த பெருக்கிற வேலை தான் எங்களுக்கு கிடச்சிது. அதனால் நாங்கள் இப்போ இதை விடவும் முடியாது. எங்களுக்கு லாங்கிலேருந்து இதை நான் வேலை செய்கிறேன் அடையாரில். எங்களுக்கு வந்து பாதுகாப்புன்னு ஒன்று இல்லைங்க. ஒரு சின்ன பையன், நான் ரோட்டில் பெருக்கிட்டு வரேன், நான் பெருகின்னு போகிறேன், வந்து பைக்கை ஓரம் கட்டுறான். சரி ஓரம் கட்டுறான், தம்பி கொஞ்சம் ஓரம் போப்பா, நான் மண்ணை அடித்து தள்ளுறேன். அவன் உடனே ஜிப் என் கிட்ட வந்து இப்படி இப்படின்னு தலையாட்டி எனக்கு ரொம்ப என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியலங்க. எனக்கு ரெண்டு பசங்க இருக்குது, சின்ன பையன் கையில் வச்சு இந்த கொம்பு எடுத்து சரியான அடி அடிச்சிட்டேன். நான் அவனை அடிச்சிட்டேன். எனக்கு மனசு ரொம்ப வேதனையாக, அப்போ கை கால்லாம் வட வடன்னு பதற எடுத்துச்சு. அதுக்கப்புறம் வந்தாங்க எங்கள் சூப்பர்வைசர் வந்தாங்க. அவங்கக்கிட்ட சொன்னோம், இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு நான் அவன் பார்க்கறதுக்கு நல்லா டீசெண்டாக அழகாகிறான், நல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கான். அவன் சின்ன பையன், இருபத்தஞ்சி வயசு தான் இருக்கும், இருபத்தஞ்சி அவ்வளோதான் இருக்கும் அவன். அதுக்கு மேலே என் பேர் ரெண்டு பிள்ளைங்க இருக்குது எனக்கு, முப்பது வயசில் முப்பத்தி ரெண்டு வயசு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது எனக்கு. அதுதான் எனக்கு குழந்தைங்க மாதிரி ஆச்சு அது புள்ள இப்படி பண்ணிச்ச.